Hi friends, Mandapam Meenavan. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வலையில் ஒரு திருக்கை வந்திருக்கு நண்பர்களே. திருக்கையோட சைஸை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதோட வெயிட்டு வந்து எப்படியும் ஒரு ஆயிரம் கிலோ கிட்டே இருக்குங்க. அதாவது ஒரு தொள்ளாயிரத்துலேருந்து எப்படியும் ஒரு ஆயிரம் கிலோ இருக்குங்க. அவ்வளோ பெரிய திருக்கை, ராட்சச திருக்கைன்னு கூட சொல்லலாம். இந்த திருக்கைக்கு பேர் என்னென்னா கொம்பு திருக்கை வந்து நம்ம வலையில் வந்திருக்கு. அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பொதுவாகவே இந்த மாதிரி திருக்கையெல்லாம் ஏறணும்னு யாருமே ஆசைப்பட மாட்டோம். ஏன் எதுக்கு ஆசைப்பட மாட்டோம்னா, இது ஏறினா வந்து ஆட்களுக்கு வந்து வேலை அதிகம்தான். எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு பாருங்கள். இந்த திருக்கையை வச்சு நாங்கள் இந்த திருக்கையோட எங்களுக்கு வந்து ஒரு நாள் பொழுது ஃபுல்லாக போயிடுச்சு. இந்த திருக்கையை உள்ளே வாங்கி திரும்ப அந்த திருக்கையை வெட்டி ஐஸ் வைக்கிறதுக்கெலாம் ஒரு நாள் பொழுது போயிடுச்சு. ரொம்ப சிரமம் கடல்லாம் இந்த மாதிரி திருக்கையெல்லாம் ஏறும்போது.
உள்ள வச்சுட்டு வாங்க.
ஆனால் விலை போகும், அப்புறம் நம்மளுக்கு தொழில் கெட்டு போகும்.
ஆ ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
அதான் வீடியோ எடுக்கணும்.
இதுவரை யாரும் இந்த மாதிரிலாம் அந்த வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கமெண்டில் என்னன்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு திருக்கையை வந்து நம்ம போட்டுக்கு மேலே வாங்கியாச்சு நண்பர்களே. இது போட்டில் மேலே வாங்குறதுக்கே எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ சிரமப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே தூக்கியிருக்கு திருக்கையை. இவ்வளோ நவீன பொருட்கள், அப்புறம் வீஞ்செலாம் ரொம்ப ஹெவி வெயிட் வீஞ்செலாம் இருந்துமே அவ்வளோ சிரமப்படுறோம், பார்த்துக்குங்க. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை வலையை கிழிச்சு தான் நம்ம எடுக்கணும். திருக்கையை வந்து நம்ம தூர் வழியாலாம் எடுக்க முடியாது. தூர் இருக்குது, அது வழியாக எடுக்க முடியாது. இது பாதியிலேயே செருத்துக்கு நின்றுச்சு. இதை நம்ம வலையை ரெண்டாக வெட்டி தான் எடுக்கணும். பாருங்கள் இதை எப்படி எடுக்கிறோம்னு. வலையை வெட்டி எடுத்ததுக்கப்புறம் திருக்கையை என்ன செய்வோம்னா, திருக்கையை வெட்டணும். ஏன்னா இதை அப்படியே நம்ம வந்து ஃபிஷ் ஹோல்டருக்குள்ளே இறக்க முடியாது. அதாவது ஸ்டோரேஜுக்குள்ளே இறக்கி வந்து ஐஸ் வைக்க முடியாது, இடம் பத்தாது.
ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்க?
அதனால் நம்ம பீஸ் பீஸாக வெட்டணும். பீஸ் பீஸாக கட் பண்ணி கட் பண்ணி தான் ஒவ்வொரு பீஸாக என்ன செய்வோம்னா ஸ்டோருக்குள்ளே இறக்கி ஐஸ் வைப்போம். இதோட வெயிட்டு எப்படியும் குறைஞ்சது ஒரு எண்ணூறு கிலோ கிட்டே இருக்குங்க.
இதெல்லாம் எடுத்து வீடியோ போட்டோம்னு வைங்களா, நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர்லாம் போடுவாங்க.
அதுக்கு மேலேயும் கூட இருக்குங்க. நம்மளால் சொல்ல முடியாது இத்தனை கிலோ தான் வரும்னு. ஒரு கணிப்பு தான் இத்தனை கிலோ இருக்கும்னு.
அவர்கிட்ட நிசார் அம்மா ரோப்பில் தெரியுமா, திமிங்கலத்தை தூக்கிட்டு தெரியுமா?
இதை நாங்கள் வந்து ஆறு பீஸாக வெட்டி ஐஸ் வைக்க போகிறோம். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மறக்காமல்.
அதுவும் வெட்டுறது ரொம்ப சிரமம் தான்.
எவ்வளோ உடஞ்சிடாம
நீங்கள் நினைப்பிய ஈஸியாக வெட்டுறோம், சும்மா ஈஸியாக வெட்டிடலாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். இந்த திருக்கையாலேயே எங்களுக்கு ஒரு நாள் பொழுது ஃபுல்லாக போயிடுச்சு. ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு இந்த திருக்கையை வலையை வாங்கி இந்த திருக்கையை வெட்டி ஒன் டே ஃபுல்லாக இந்த திருக்கைக்கே செலவழிச்சாச்சு. இந்த திருக்கையை வெட்டினதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா உள்ளே இறக்கிடுவோம். ஃபிஷ் ஹோல்டருக்குள்ளே இறக்கி ஐஸ் வச்சுருவோம். ஐஸ் வச்சதுக்கப்புறம் கரையை போய் என்ன செய்வோம்னா இதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் வர சொல்லுவாங்க. திருக்கையை திரும்ப வெட்டுவாங்க, பீஸ் பீஸாக சின்ன சின்ன பீஸாக வெட்டுவாங்க. நாங்கள் இப்போ ஒரு பீஸும் நூறு கிலோ நூற்றம்பது கிலோ இந்த மாதிரி ஒரு பீஸாக வெட்டிடுவோம். ஆனால் ஸ்டோருக்குள்ளே இறக்கும்போது ஈஸியாக இறக்கிடலாம். ஆனால் திரும்ப தூக்கும்போது ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன செய்வாங்க, உள்ளே வச்சு சின்ன சின்ன பீஸாக வெட்டிடுவாங்க.
திருக்க வலையில் வர்றதை பற்றி வெட்டுறாங்க.
இந்த மாதிரி இந்த
மிஷின் கொண்டு வருவாங்க, இதுக்கு தனியாக வெட்டுறதுக்குன்னு ஒரு மிஷின் கொண்டு வந்து தனித்தனியாக சின்ன சின்னதாக வெட்டி அதுக்கப்புறம் தான் மேலே தூக்குவாங்க.
வெட்டுவாங்க ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ நான் இந்த மாதிரி பீஸ் இருந்துச்சுன்னா கடலே போட்டு வெட்டிடுவாங்க. தூக்க முடியாது.
மேலே தூக்கி இதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாலாம் கொண்டு போய் சமைக்கவெல்லாம் மாட்டாங்க.
கடலை போட்டு எப்படி விட்டு வருவாங்க?
இந்த
கத்தி வச்சிருப்பாங்க.
ஆ,
திருக்கையை வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில பேர் சாப்பிடுவாங்க அப்படி இருந்து. ஆனால் இதை எதுக்கு முக்கியமாக எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா அதிக அளவு கருவாட்டுக்கு தான். திருக்க கருவாட்டுக்கு தான் இதை வந்து அதிக அளவு பயன்படுத்துவாங்க. திருக்க கருவாடு செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் இவ்வளோ பெரிய திருக்கையெல்லாம் வந்தால் கருவாட்டுக்கு தான் பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து பத்து நாள் தங்கி தொழில் பார்க்குறனால இந்த மாதிரி பண்ணுறோம். இதே ஒரு நாள் ரெண்டு நாள் தொழில் பார்த்தோம்னா அப்படியே முழு திருக்கையாக கொண்டு போய் கரையை இறக்கிடலாம்.
இந்த கொள்ளைக்குள்ளே நீ வாலியை விட்டுறாத.
நம்ம போட்டில் வந்து இது வந்து எட்டாவது நாள், கடலுக்கு வந்து எட்டு நாளாச்சு இந்த திருக்கை ஏறி இருக்குது. இதே இந்த திருக்கை வந்து முதல் நாள், அதாவது ஃபஸ்ட்டு டே ஏறி இருந்துச்சுன்னா வெட்டி விட்டு கடலில் தள்ளியிருப்பாங்க. ஏன்னா இது வந்து வேலை அதிகம். அது மாதிரி மற்ற மீன் வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க ஃபிஷ் ஹோல்டருக்குள்ளே. ஒரு வழியாக ரெண்டு சைடும் ரெக்கையை வெட்டியாச்சு நண்பர்களே. திருக்கையோட ரெக்கையை திருக்கையோட ரெக்கையை நாலு பீஸாக போட்டாச்சு நண்பர்களே. அதுக்கப்புறம் திருக்கையோட மண்டை தான் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். திருக்கையோட மண்டை பெரிய போட்டு, மங்களூரில் இருக்கிறது எல்லாமே பெரிய போட்டு தான். அந்த பெரிய போட்டுக்கே இந்த திருக்கை வந்து பெருசாக தெரியுது. இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். மண்டையோட சைஸை பாருங்கள் நண்பர்களே, எத்த தண்டியில் இருக்குன்னு. அதை வெட்டுறது ரொம்ப சிரமம் நண்பர்களே. நம்மளுக்கு அங்கே தேவைப்பட்ட பொருளும் இருக்காது, வெட்டுறதுக்கு தேவையான கத்தியும் இருக்காது.
சுண்டாதே சுண்டாதே,
என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் வெட்டி பக்குவமாக கரையை கொண்டு வருவோம்.
பின்னாடி ஊக்கு மச்சான் பார்த்துட்டு இருக்குங்க.
ஒரு வழியாக வெட்டி முடிச்சாச்சு. எல்லாத்தையும் பீஸ் பீஸாக போட்டாச்சு. பாருங்கள் எத்தனை பீஸு கிடக்குன்னு. ஒரு போட்டு ஃபுல்லாக திருக்கையாக தான் இருக்குது. ஏறினது என்னமோ வலையில் வந்தது என்னமோ ஒரு திருக்கை தான். ஆனால் போட்டு ஃபுல்லாக திருக்கை தான் இருக்குது பாருங்கள். இது என்ன செய்யணும்னா நம்ம திரும்ப ஸ்டோருக்குள்ளே இறக்கணும்.
ஏய்.
ஃபிஷ் ஹோல்டருக்குள்ளே இறக்கி ஐஸ் வைக்கணும். பாருங்கள் எப்படி ஐஸ் வைக்கிறோம்னு. ஐஸ் வைக்கிற வீடியோ வராது, ஸ்டோருக்குள்ளே இறக்குற வீடியோ மட்டும்தான் வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
சாப்பு சாப்பு.
வெட்டி தனித்தனியாக உள்ளே இறக்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம மண்டபம் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி வீடியோலாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு அதையும் கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம மண்டபம் மீனவன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது தெரிக்குமே. கண்ணெல்லாம் பொத்திக்கிறங்க உள்ள உள்ள ஆளு.